ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Sir, மூன்றாவதாக ஒரு மொழியை கற்றுக்கிறது நல்ல விஷயம். நீங்கள் தமிழ்நாடு விட்டு நீங்கள் வெளியே எங்கே போனாலும் நம்ம மூணாவது மொழி கற்றுக்கிட்டா மட்டும்தான் நம்ம சர்வே பண்ண முடியும். நம்ம மோஸ்ட் ஆஃப் the தமிழர் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹிந்தி தெரியுதில்ல. இதனால நம்ம தமிழ்நாடை விட்டு எங்கே வெளியே போனாலுமே நமக்கு ஹிந்தி தெரியலைன்னா நம்ம சர்வே பண்ணுறது ரொம்ப சிரமம். ஹிந்திங்கிறது நம்ம நாட்டை விட்டு வெளியே எங்கே போனாலும் ஹிந்தி கம்பல்சரி. கண்டிப்பாக ஹிந்தி தெரிஞ்சால் மட்டும்தான் இந்தியா விட்டு வெளியே போனால் கூட ஹிந்தி தெரியலையான்னு கேட்குறாங்க. ஆனால் மூணாவது மொழி கண்டிப்பாக வேணும். இது வந்து பெரிய பெரிய பணக்காரங்க தான் மும்மொழி கொள்கை அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க. நம்ம குழந்தைகளும் ஏழை குழந்தைகளும் எல்லாருமே வந்து மும்மொழி கொள்கை அந்த கல்வி திட்டம் வேணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் சார். இது முழுக்க முழுக்க அரசியல் சார். ஹிந்திங்கிறது வந்து ஒரு மொழி தான், அது விருப்பம் தான் சொல்றாங்க, அவங்க கட்டாயப்படுத்த கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க அரசியல். இதை வச்சுதான் இப்போ வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க அரசியலுக்காக பண்றதுடைய இது வந்து ஒரு மொழிக்கான இது கிடையாது. இந்தி திணிப்புங்கிறது கிடையவே கிடையாதுங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இதை வச்சு அரசியல் பண்றாங்க ஒழிய இது இந்தி திணிப்பு கிடையாது கிடையாது.
இப்போ தமிழ்நாட்டுல வந்து மும்மொழி கொள்கை வேணாம் அப்படின்றாங்க.
கண்டிப்பா.
இரண்டு மொழிக்கே எங்களுக்கு போதும், தமிழ் ஆங்கிலம் போதும் அப்படின்றாங்க. இப்போ மாணவ மாணவியருக்கு, அதாவது குழந்தைகளுக்கு வந்து அந்த மூன்றாவது மொழியை கற்றுக் கொடுக்கறதுனால என்ன பயன் இருக்கு?
கண்டிப்பா வேணும். ஆ. இல்ல சார், நான் இப்போ என்ன சொல்றேன்னா, இப்ப குழந்தைகள் படித்துக் கொண்டு இருக்கிற 2 மொழியும் இப்போ வந்து நிறைய சுமையா இருக்கு. அதே வந்து இதா இருக்கும்பொழுது மூன்றாவது மொழி ஒண்ணு உள்ள துணிச்சு மறுபடியும் குழந்தைகளுக்கு வந்து இன்னும் பாரம் அதிகமா இருக்கு. இதே வந்து ஹோம்ஒர்க் பண்ண முடியாம இருக்காங்க. இதுல வந்து புதுசா மொழியில பத்தி கொடுங்க, பழகி கொடுங்கன்னா குழந்தைகளுக்கு ஒன்றும் ரொம்ப துன்பப்படுறாங்க. இதனால பெற்றோர்களால நான் என்ன சொல்றேன்னா, இது எதுக்கு, இது இருக்கிறதே இருக்கட்டும், நல்ல இதா போயிட்டு இருக்கட்டும், நல்லபடியா எந்த ஒரு பிரச்சனையும் போயிட்டு இருக்கு. இது குழந்தைங்களுக்கு மறுபடியும் இது ஹோம்ஒர்க்கே இப்போ நிறைய ஹோம்ஒர்க் போயிட்டு இருக்கு. மறுபடியும் இதை வந்து துணிச்சு மறுபடியும் அவங்களுக்கு வீண்டாத ஒரு துன்பத்துக்கு ஆளாகிறாங்க குழந்தைங்க.
இப்போ தனியார் பள்ளிகள்ல, குறிப்பா சிபிஎஸ்இ பள்ளிகளை நாடக்கூடிய பெற்றோர்கள் அதிகமா இருக்கிறாங்க.
கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது அரசு பள்ளியிலேயே இப்போ மூன்றாவது மொழியா ஒரு ஹிந்தியோ இல்ல வேற ஏதாவது கொண்டு வரும்போது இலவசமா அந்த மொழியை கத்துட்டு போவாங்களேன்ற ஒரு கருத்தும் இருக்குல்ல.
கருத்து இருக்கு. அதாவது மூன்றாம் மொழி கற்றுக்கிறதுக்கு தவறு சொல்லலை, ஆனா இதை கொண்டு துணிக்க வேண்டாம்னு சொல்றேன். இதை மறுபடியும் இப்போ துணிச்சு இதை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் பிரைவேட் ஸ்கூல்லையும் எல்லா ஸ்கூல்லையும் வந்து சொல்லிக்கணும்னா இருக்கிற மொழியில நல்லா தானே போயிட்டு இருக்கு. இதே வந்து மறுபடியும் இப்போ வந்து புதுசாக துணிக்கணும் பெற்றோரால நான் சொல்றேன். இது வந்து ஏற்கனவே பாரம் அதிகமா இருக்கு, குழந்தைகள் நினைக்கிற மாதிரி இல்லை. இப்போ ஹோம்ஒர்க்கு அது இதுன்னு நிறைய இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கு வந்து இந்த புதுசா ஒரு மொழி உள் தொலைக்கும் போது மறுபடியும் எக்ஸ்ட்ரா தானே குழந்தைங்க இதாகிறாங்க. இதனால சொல்லிக்க கூட கருத்துக்கள் என்னன்னா, இது மூன்றாம் மொழி தேவையில்லாத ஒண்ணு.
பார்த்தீங்கன்னா மும்மொழி இருக்கிறது வந்து அவசியமான ஒரு ஒன்றுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம இப்போ நான் வந்து இப்போ தமிழ்நாட்டுல இருந்து பேசுகிறேன். தமிழ்நாட்டில் இருந்தாலுமே தமிழ்நாடு எங்கே இருக்குன்னா இந்தியாவில் இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து ஹிந்தி மொழி வந்து ரொம்ப அவசியம். நம்ம நாடு விட்டு நாடு குழந்தைங்க எங்கே போனால் கூடயுமே வந்து ஹிந்தியில தான் பேசுகிறாங்க. இந்தியான்னு சொன்னால் ஹிந்தியில் பேசுகிறாங்க. அப்போ அந்த ஹிந்தி மொழி வந்துட்டு இருக்கணுன்றது நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்காகவே நிறைய ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போய் வந்து குழந்தைங்கள சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூடயும் இருந்தது அப்படின்னா இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். கஷ்டப்பட்டு குழந்தைகளை வளர்த்துறாங்க பேரண்ட்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரியும், குழந்தைகளுக்கு இப்போ பொதுவாக சொன்னோம்னா கற்றது வந்து கையளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி கற்றுக்கிறதுக்காக ஒரு ஆப்ஷன் கொடுக்கறது வந்து எந்த தவறும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். மும்மொழி வந்து அவசியம்னு நான் நினைக்கிறேன். ஒரு பெற்றோரோட இடத்துல இருந்து நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ கிடைக்கல. ஆனால் என் குழந்தைங்களுக்கு தேடி தேடி கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் விரும்புகிறேன். அப்போ இதுக்கு நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும்.
இன்னைக்கு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா, பணம் இருக்கிறவன் தான் மூணாவது மொழியை கற்றுக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு தான் இருக்குதுங்க. பணம் இல்லாதவன் தமிழ் இங்கிலீஷ் மட்டும்தான் படிச்சுட்டே இருக்கிறாங்க. கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, மூணாவதா மொழி உனக்கு பிடிச்சதை படிச்சுக்கோன்னு தான் சொல்லுதே ஒழிய ஹிந்தியை படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லலைங்க. ஆனால் நம்மளுடைய இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து ஹிந்தி திணிப்பாக தான் மாத்திட்டு இருக்காங்க. இது ஹிந்தி திணிப்பு கிடையாது. மலையாளம் பிடிச்சவன் மலையாளம் படிச்சுக்கலாம், தெலுங்கு பிடிச்சவன் தெலுங்கு படிச்சுக்கலாம். ஸோ அந்த ஸ்கூல்ல என்ன கிடைக்குதோ அதை அவன் வேணுங்கிறவன் தேடி படிச்சுக்கலாம். அதையே தான் மும்மொழி கொள்கைன்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா 3 மொழி இல்லைங்க, 5 மொழி கூட கத்துக்கிற அளவு டேலண்டடான குழந்தைங்க தான். அவங்க வந்து எங்களால கத்துக்க முடியல, நாங்க 2 மொழி தான் படிச்சுக்குவோம், அவங்களுக்கு மூணாவது மொழி சொல்லி தராதீங்கன்னு சொல்றதே எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு தெரியலைங்க. ஸோ என்னுடைய தாட் படி 3 மொழி கொள்கைங்கிறது சிறந்த ஒரு முடிவு தான்.
அதாவது இப்போ எல்லா துறையிலையுமே வந்து ஆங்கில மொழி, தமிழ் மொழி இல்லாமல் ஹிந்தி வந்து சேர்க்கணுங்கிறது வந்து கட்டாயமாக்கணும். அப்படி ஆக்கினா தான் நாளைக்கு எல்லா துறையிலையும் வந்து வெளியிலையும் நாங்கள் போகிறதா இருந்தாலும் ஹிந்தி தெரிஞ்சால் தான் எல்லா வகையிலையுமே நம்ம சப்போர்ட் பண்ண முடியுங்கிறது காரண காரியமாக இருக்குது. அதே சமயத்தில் ஒரு பேங்க் சலான் எழுதுறதுனா கூட வந்து ஹிந்தியில் தான் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஹிந்தி தேவைங்கிறது ரொம்ப அவசியம். அரசு பள்ளிகள் வந்து இன்னும் அதாவது பொதுமக்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறது நல்ல விஷயம்தான். எங்களுக்கு அது சிபிஎஸ்சிங்கிறது இங்கிலீஷ் மீடியத்தில் மட்டும் இல்லாமல் அரசு பள்ளிகளை தொடர்ந்தால் எங்களுக்கு ரொம்ப கைக்கூட்டலாக இருக்கும்.
கண்டிப்பாக தேவைங்க. ஏன்னா தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகும்போது சர்வைவ் ஆகணும்னா தேர்ட் லாங்குவேஜ்னு ஒன்று கண்டிப்பாக தேவை. அது ஹிந்தியாக இருக்கும் பட்சத்தில் ஆல் ஓவர் இந்தியா ட்ராவல் பண்ணலாம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இருமொழி கொள்கை போதுமானதுன்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒருமித்த குரலா சொல்றாங்க.
இல்லைங்க, அது சொல்கிறவங்களே பார்த்தீங்கன்னா தேர்ட் லாங்குவேஜ் படிச்சுட்டு தான் இருப்பாங்க. தேர்ட் லாங்குவேஜ் இல்லாமலாம் சர்வைவ் ஆகவே முடியாதுங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம படித்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே வேலை பார்க்க முடியும். அதர் ஸ்டேட்டு போகணும், ஃபாரின் கண்ட்ரி போகணும் அப்படின்னா தேர்ட் லாங்குவேஜ்னு ஒன்று depends upon the country state தேவை கண்டிப்பாக.
இப்போ உங்களுடைய குழந்தைகள் வந்து என்ன இது படிக்கிறாங்க?
என்னுடைய குழந்தைங்கள் வந்து தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி தான் எடுத்து இனி ஃபியூச்சரில் வந்து அது எப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது ஹையர் ஸ்டடீஸ் வரும்போது.
ஏன்னா
அதனால் கண்டிப்பாக ஆனால் தேவை தேர்ட் லாங்குவேஜ்னு ஒன்று.
இன்னைக்கு அரசு பள்ளிகள்ல வந்து இதை வந்து நாங்க அமல்படுத்த மாட்டோம் அப்படின்றாங்க. அதே நேரத்துல தனியார் பள்ளிகள்ல சிபிஎஸ்சி நடத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு அவங்கள.
இல்லை, ப்ரைவேட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் தேர்ட் லாங்குவேஜுங்கிறது கம்பல்சரி தேவை தான். இன்றைக்கி எல்லாருக்குமே தேவை. நம்ம ஹிந்தினா ஹிந்தி மட்டும், தமிழ்னா தமிழ் மட்டும் வச்சு சர்வைவ் ஆகவே முடியாது இந்தியாவில் பொறுத்த வரைக்கும். தேர்ட் லாங்குவேஜ் ஒன்று கம்பல்சரி தேவை. அது கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் வருங்கிற பட்சத்தில் அது நல்ல விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம். ஆனால் அது ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? இதுக்குள்ளே என்ன பாலிடிக்ஸ் இருக்குது?
ஆதரிக்கிற தமிழ்நாட்டில் கண்டிப்பாக ஹிந்தி வேணும். இன்னொரு லாங்குவேஜ் படிக்கிறதுல எதுவும் தப்பே கிடையாது. தமிழ் தாய்மொழி சொல்லி கொடுக்கலனாலும் வந்துடும். அடுத்த மொழி டெஃபினட்டாக படிச்சுக்கணும். அது போக தமிழ்நாடு விட்டு தாண்டி போச்சுன்னா ராஷ்ட்ரிய வந்து ஹிந்தி தெரிலன்னா நம்ம நார்த் இந்தியாவில் ஒன்றுமே செய்ய முடியாது. டெஃபினட்டாக ஹிந்தி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து மும்மொழி கொள்கை வேண்டாம், ஏற்கனவே இருக்கக்கூடிய இருமொழி கொள்கையே போதும் அப்படின்றாங்க.
அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? வேண்டாம்னு சொல்கிறவங்க எல்லாருமே வீட்டில் படிச்சுட்டு தானே இருக்கிறாங்க. நம்ம தான் வேண்டாம்னு சொல்லி பப்ளிக் தான் படிச்சுக்காம இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே ஸ்பெஷலாக வச்சு படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. எதுவுமே இல்லாமல் இல்லை. ஹிந்தி இல்லாமல் நீங்கள் என்ன சர்வை பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? Out of Tamil Nadu you cannot survive. நம்ம வந்து கண்டிப்பாக பிழைக்கவே முடியாது. நார்த் சைட் போகிறீங்கன்னா பேசிக் ஹிந்தி தெரிலனா உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ ஹிந்தி படிச்சுக்கிறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் தானே. அது படிக்கிறதுனால நம்ம தாய்மொழி அவமானப்படுத்துற மாதிரிலாம் கிடையாது. தாய்மொழி நீங்கள் சொல்லிக் கொடுக்கலனா நம்ம கூடவே ட்ராவல் பண்ணக்கூடிய மொழி அது. அதுலேருந்து நம்ம நாட்டு மொழி தானே படிச்சுக்க போகிறோம். நம்ம நாட்டுக்குள்ளே எங்கே பக்கம் வேணா போனாலும் பேசிக் இது தெரிஞ்சுக்கணும். அதில் தப்பே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு இல்லை. டெஃபினட்டாக இது நான் வரவேற்பேன்.
மத்திய அரசாங்கமானது மூன்று மொழி கல்விக் கொள்கை என்பதை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்பது, விருப்பப்பட்டு படித்தால் மட்டுமே பாடம், திணிப்பதல்ல. மும்மொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத. இப்போ எங்கள் வீட்டில் வந்து என் பையன் வந்து ஹிந்தி படிக்கணும் பிரியப்படுறான், நான் படிக்க வைக்கிறாங்க, என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நான் படித்து தான் ஆகணும்னு சொல்கிற கூடிய ஒரு கல்வி வந்து எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு எது தேவையோ அந்த கல்வி திட்டத்தை கொண்டு வரதான் சரியாக இருக்குன்னு என்னோட கருத்து.
இப்போ அறிவித்திருக்க மத்திய அரசு கொள்கைப்படி மூன்றாவது விதி வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஏன் என்று கேட்டால் ஹிந்தி மட்டும் கட்டாயப்படுத்தணும்னு அவங்க சொல்ல கிடையாது. மூன்றாவது மொழியாக படிக்க சொல்லி தான் உத்தரவு போடுறதா சொல்கிறாங்க. இது வந்து ஜனநாயக நாட்டில் அனைவரும் ஏற்றக்கூடிய விஷயம்.
இந்த மாதிரி மத்திய அரசு கொண்டு வந்த கல்விக் கொள்கையில் ஹிந்தி மொழி அதிகமாக போட்டிருக்கிறாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் ஹிந்தி தேவை தான், எல்லோரும் கற்றுக்கிட்டு தான் இருக்காங்க, யாரும் கற்றுக்காம இல்லை. ஆனால் அது திணிப்பு இருக்கக்கூடாது எந்த வகையிலையும். நான் வந்து இங்கே வழக்கறிஞர் பிரபாகரன், சேலம் மாவட்டம்.
மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற இந்த மும்மொழி கொள்கையை முழுவதுமாகவே முற்றிலுமாகவே நிறுத்தப்பட வேண்டும். இதை நாங்கள் ஆதரிக்க விரும்பவில்லை. அவரவர் மொழியை, அவரவர் மாநில மொழியை தாண்டி தேவைப்படும் பட்சத்தில் வேற்று மொழியை அவசியம் கருதி கற்றுக்கொள்ளலாமே ஒழிய கட்டாயப்படுத்தி திணிப்பதை நாங்கள் வலுவாக எதிர்க்கிறோம்.
இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் படித்த காலத்துலேருந்து தமிழ் இங்கிலீஷ் மொழி வந்து அப்போ இருந்தே ஃபாலோவில் தான் இருக்குது. இப்போ லைவாக இப்போ வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ இருக்க குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரீகேஜிலேருந்து எல்கேஜி வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி இங்கிலீஷ்னு போட்டு பல்வேறு சுமைகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுடைய கருத்து என்னென்னா, இங்கிலீஷு தமிழ் வந்து போதுமானது தான். இருந்தாலும் இனி வர ஜென்ரேஷனுக்கு வந்து அடுத்தடுத்த தலைமுறை வளரும் பொழுது ஒரு மற்ற மொழியாக மலையாளமாக இருக்கட்டும், ஒரு ஹிந்தியாக இருக்கட்டும், அவர்கள் கற்றுக்கொண்டால் அவர் வாழ்க்கை தரத்திற்கு மிக உகந்ததாக இருக்கும். வெளியில் போகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் அந்த ஹிந்தியோ மலையாளமோ ஏதோ ஒன்று கற்றுக்கொண்டால் அவங்களுக்கு வாழ்க்கை கொஞ்சம் உகந்ததாக இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும். என்னுடைய கருத்து. என்னுடைய குழந்தை வந்து பார்த்திங்கன்னா எல்கேஜி படிக்கிறாங்க. அவங்க இப்போ இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க. இனி வர இதில் எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கேன். ஏன்னா என்னுடைய குழந்தை நாளைக்கு ஒரு அதர் ஸ்டேட்டு போகும்போதோ ஒரு இது நாட்டுக்கு போகும்போதோ அவங்களுக்கு தேவையான ஒரு மொழியாகவும் எந்த மொழியாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கக்கூடியதாக இருக்கேன்.
கல்வித்துறையில் வந்து எல்லா பாஷையும் வந்து சேர்த்து எக்ஸ்ட்ரா அதை நுழைக்கிறாங்க. அது வந்து வேணாம், நம்மளுக்கு தமிழே போதும்.
நான் படித்த காலத்தில் அளவான புக்கு சுமந்து ஏதோ நல்லாதான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ என் பிள்ளைய சுமக்கிறது நல்லாவும் போகுது இல்லையோ, மூட்டை சுமந்தே பிள்ளைய படிப்பும் கம்மியாகுது. இந்த இங்கிலீஷ் தமிழ் மட்டும் போதும், இந்த மலையாளம் ஹிந்தி எதுவுமே வேணாம். பிள்ளைகள் இந்த படிப்பு படித்து எங்கே எங்கேயோ போயிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு மேலே வேணுமா மற்ற மொழியெல்லாம்? என் பிள்ளைய கஷ்டப்படுறது என்னாலே இப்போ சலிக்க முடியல. இதே மாதிரி மற்ற பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்களே, அதுலேருந்து விடுவிக்க இங்கிலீஷ் தமிழ் மட்டும் போதும், மற்ற மொழி எங்களுக்கு தேவையில்லை.
தமிழ் மொழி, ஆங்கில மொழி, அதை தவிர்த்து பிற மொழிகள் நமக்கு தேவையா அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக தேவை. இனி வர ஜென்ரேஷனுக்கு, இனி வர கல்ச்சருக்கு, கம்ப்யூட்டர் உலகத்துக்கு எத்தனை மொழிகள் வந்தாலும் அதை நம்ம கற்றுக்கணும். ஆனால் எத்தனை மொழிகள் வந்தாலும் நமக்கு வந்துட்டு முதல் மொழி தமிழ் மொழி தான். அதைத்தான் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். பல மொழிகளை கற்றுக்கிட்டா நம்ம பல இடங்களில் போய் வேலை பார்க்குறதுக்கு, எங்கே போனாலும் நம்ம ப்ரைவசியாக போகிறதுக்கு வர்றதுக்கு உதவியாக இருக்கும். ஏன் இன்றைக்கி தேனி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா பல அதிகாரிகள் வந்து வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் இங்கே வந்து நல்லா தமிழ் பேசுகிறாங்க. தமிழ் மொழி வந்து எல்லாருமே ஈஸியாக கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னும் பிற மொழிகள் வந்தாலும் எல்லாருமே கற்றுக்கணும். ஆனால் எத்தனை மொழிகள் வந்தாலும் தமிழ் மொழி தான் முதல் மொழி அப்படின்றத தெரியுது.
தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி வேண்டாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கு தாய்மொழி தமிழே இது இருக்குது. வெளியில் எங்கேனா போய் சர்வே பண்ணணும் அப்படின்னா இங்கிலீஷ் இருக்குது, அதை வச்சு நாங்கள் சர்வே பண்ணிக்கிறோம். அதனால் இங்கே ஹிந்தி வந்து எங்களுக்கு வேண்டாம்.
தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம உலகம் ஃபுல்லாக சுற்று வேலைக்காக எல்லாருமே போகிறாங்க. அதனால் 4 மொழிகள் தெரிஞ்சால் நம்ம எல்லா இடத்துலையும் போய்ட்டு நம்ம ஸ்டெடியாக நிற்கலாம். அதனால் வந்து ஹிந்தி வேணும்.
தமிழ்நாட்டுக்கு கட்டாயம் ஹிந்தி வேணுங்க சார். ஏன்னா இன்னைக்கு ஜென்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே other state, other country high லெவலுக்கு கொண்டு போனோம்னா அவங்களுக்கு நிறைய லாங்குவேஜஸ் தேவைப்படுது. அது ஒன்று கல்வி திட்டத்திலேயே கொண்டு வரும்போது அவன் இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் வந்து ஹிந்தி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேணும் சார். தமிழ்நாட்டை விட்டு தாண்டிட்டோன்னா என்ன இங்கிலீஷ் பேசுனீங்கனாலும் மற்ற ஸ்டேட்டில் வந்து பேச மாட்டாங்க. அவங்களோட பாஷையை தான் பேசுவாங்க. நம்ம ஊருக்கு வரும்போது நம்ம செய்யலாம். ஆனால் அதர் ஸ்டேட் போகும்போது கண்டிப்பாக ஹிந்தி இருந்தால் தான் நம்மளால் இது பண்ண முடியும். வேறு எங்கே வேலைக்கு போகணும், என்ன பண்ணணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக 2-3 லாங்குவேஜ் பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி தேவையில்லை சார். நம்மளோட லாங்குவேஜ் என்ன தமிழோ அதை மட்டும்தான் நம்ம பேசணும். தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழ் பேசாமல் ஹிந்தி பேசினா அது கௌரவம் கிடையாது. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இதுதான் எங்களோட ஸ்லோகன்.
தமிழகத்திற்கு தமிழ் தான் தேவை. தமிழ் தேவையாக இருந்தாலும் அதர் லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறது நல்லது.
தமிழ் இங்கிலீஷே எங்களுக்கு போதுமான இருக்குது. ஹிந்தி எங்களுக்கு தேவையில்லை. இதையே படித்தா எங்களுக்கு நல்லா நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம்.
தமிழ்நாட்டுக்கு தமிழ் என்பது பாரம்பரிய தமிழ் மொழி, நம் பாரத மொழி, தமிழ் மொழி, தாய்மொழி. இதற்கு இந்தி என்பது அவசியம் அற்றது. நம் தமிழ்மொழி என்பது நமக்கு கண் போன்றது. இந்தி என்பது நம் கண்ணுக்கு கண்ணாடி போன்றது.
தமிழுக்கு தமிழ் தான். அடுத்த ஸ்டேட்டுக்கு போகிறோம்னா தமிழ் தெரியலனா கூட இங்கிலீஷு ஒன்று ரெண்டு நாலேஜ் கற்றுக்கலாம். இங்கிலீஷ் தேவைப்படும். அடுத்த மற்ற மொழி எதுக்கு நம்மளுக்கு? நம்ம வாழறது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தமிழ் தான் வேணும். ஹிந்தி எங்களுக்கு எதுக்கு ஹிந்தி?
எங்களுக்கு ஹிந்திலாம் வேணாண்ணா. தமிழ் இருக்கிற ஜனங்களுக்கு பார்த்துக்கினா போதும். நம்ம ஹிந்திலாம் தேவையில்ல. அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வழி உண்டு. அவங்கள வர வேணாம்னு சொல்லல. ஆனால் அவங்களோட ஸ்லாங் இங்கே இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மக்கள் தான் இருக்கணும். அவங்க வந்து அவங்களுக்கு வழி கன்ஃபார்மாக உண்டு. அவங்க இருக்கட்டும், வரட்டும், போகட்டும். வர வேண்டிய வேலையை மட்டும் பார்க்கட்டும்.
பொதுவாக வந்து மும்மொழி கொள்கை என்பது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அது அவசியம்தான். ஏன்னா ஒரு மொழி என்பது மக்களுக்கு வந்து விழி போல. அப்படி இருக்கும் பொழுது ஒரு 5 மொழியை கற்பவன் 5 மனிதர்களுக்கு சமம் என்று சொல்லுகிறார்கள். அதை போல் ஒரு மொழி என்பது அவசியமானது தான். அதில் வந்து மாற்றப்பட்ட கருத்து கிடையாது. அதே நேரத்தில் மொழி என்பதை திணிக்கக்கூடாது. அதில் நான் உடன்பட மாட்டேன். இந்த மொழி கற்றுதான் ஆக வேண்டும் என்று நிர்பந்தம் பண்ணும் பொழுது அது தவறாக மாறுகிறது. அது வந்து ஒரு மொழியை கற்றுக்கொள்வது என்பது விருப்பத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். ஏன்னா உலகத்தில் வந்து இன்றைய காலகட்டங்கள் நவீன உலகத்தில் பல மொழிகள் கற்பவர்கள் வந்து பல நாடுகளுக்கு போகலாம், அறிவை பயன்படுத்திக் கொள்ளலாம், அறிவை வந்து பெருக்கிக் கொள்ளலாம். அதுக்கு வந்து மொழி மிகவும் இன்றியமையாத ஒன்று என்பது என்னுடைய கருத்து.
மும்மொழி கல்வியை வந்து தமிழ்நாடு அரசு வந்து எதிர்க்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்வி வந்து ஏழை மாணவர்கள் வந்து எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஹிந்தியும் வேணும், இங்கிலீஷும் வேணும், தமிழும் வேணும். அதே மாதிரி அந்தந்த மக்கள் குழந்தைகள் வந்து என்ன விருப்பப்படுறாங்களோ அதைத்தான் செய்யணுமே ஒழிச்சு ஒரே பக்கமாக வந்து இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. இது கண்டிக்கத்தக்க வகையில் இருக்குது. ஏழை மாணவர்கள்லாம், பாமர மக்கள்லாம் இன்றைக்கி வந்து ஒரு சாதாரண ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டுக்கு கூட போக முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப மொழி தெரியாமல் பொழைக்க வழி இல்லாமல் இருக்காங்க. எங்கேருந்தோ வந்து இங்கே பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் எல்லா மொழியும் தெரியுது. ஏன் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு மட்டும் இதை வந்து கட்டாயம் ஆக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி நாங்கள் இன்னும் வந்து கட்டாயப்படுத்தலை. அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அவங்க பண்ணிட்டு போகிறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி தடை பண்ணுறதை வந்து தமிழ்நாடு அரசு கண்டிக்கத்தக்க மாதிரி இருக்கும்னு சொல்லி என்னோடய கருத்தை பதிவு பண்ணிக்கிறேன்.
இங்கிலீஷ் வந்து உலக அளவில் பேசுகிற மொழி. அந்த மொழியை வச்சுட்டு எங்கே வேணால் பொழப்பு தேடிக்கலாம், எங்கே வேணால் படிக்க போகலாம், எதுவும் போகலாம். ஹிந்தின்றது ஒரு இந்தியை புகுத்துறதால ஒரு மொழியை அடிமையாக்க போகிறாங்க, அதை நிராகரிக்க போகிறாங்க தமிழ் மொழியை. இதுதான் சென்ட்ரல் கவர்மெண்டுடைய எண்ணங்களே. இதுதான் மொழியை, இந்த தமிழ் மொழியை அடிமைப்படுத்திடணும், அந்த மொழியை இல்லாமல் ஆக்கணுன்ற எண்ணம் தான் அவங்களுக்கு. இந்த ஃபண்டு கொடுக்கணும் மாட்டோம்னு சொல்கிறது மிக வன்மையாக கண்டிக்க தகுந்தது. இது
நீங்க இதை தவிர்த்து, ஹிந்தி தவிர்த்து வேற ஏதாவது மொழி கத்துக்கணும்னா எந்த மொழியை சொல்லுவீங்க?
அப்படி எதுவும் சொல்ல முடியாதுங்க. அது எப்படி சொல்ல முடியாது? எது ஒன்றா நம்ம படிக்கிறது அவங்கவுங்க இஷ்டம், படிக்கிறது அதை புகுத்துறது தான் நம்ம யாருமே நம்ம விரும்புறது கிடையாது. அதை வந்து இதை படிச்சு தான் அவனுக்கு கட்டாயப்படுத்துறது தமிழ்நாடு எப்பயுமே ஏற்றுக்காது இது. இதுக்காக மொழிக்காக தீ குளிச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப அயோக்கியத்தனமான இது மொழியை புகுத்துறது.
தமிழ் இங்கிலீஷு ரெண்டே போதும். மூணாவது ஹிந்தி மொழியை நாங்கள் கற்றுக்கணும்னா வட மாநிலத்தால் உள்ளார வந்துடுவாங்க. அவங்கள உள்ளார கொண்டாடுறதுக்காக தான் இந்த மொழியை படிக்கணும், இதை மூணாவது மொழியாக உருவாக்கணுன்றாங்க. அந்த மொழி தேவையில்லை. அந்த மொழி படிப்புக்கு மட்டும்னா உறுதி எழுதி பத்திரம் கொடுக்க சொல்லுங்கள். அதை வந்து அதில் பாஸ் பண்ணாதான் வேலை. அந்த இதுக்கு கொண்டாடக்கூடாது. படிக்கணும்னா ஹிந்தி படிக்கலாம், ஆனால் அந்த மொழியை படித்து பாஸ் பண்ணாதான் வேலை. அவங்களுக்கு வேலைன்னு கொண்டாந்து இங்கே தமிழ்நாட்டில் அவங்க தெரிவிக்க வேணாம். படிக்கிறதுக்கு மட்டும்னா யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு எக்ஸாமு, அதில் பாஸ் பண்ணால் தான் அது பாஸ்ன்னு சொல்லக்கூடாது.
இப்ப ஹிந்தி மொழி மட்டும் அப்படி சொல்றீங்க, ஹிந்தி மொழி தவிர்த்து வேற எந்த மொழியாவது படிக்க வைங்கன்னா எந்த மொழி நீங்க இது பண்ணுவீங்க?
ஹிந்தி மொழி தமிழ் இங்கிலீஷே போதும், தமிழ் இங்கிலீஷே போதும். இப்போ வட மாநிலத்தால் இந்திக்காரன் பூரா இங்கே வந்துட்டு ஒரு பேங்க் உள்ளார போனால் ஒரு கணக்கு ஆரம்பிக்க முடியல. ஜலான்றான் பலான்றான் கலான்றான், என்ன தெரியுது? அவங்கள கொண்டாந்து இங்கே விட்றதுக்கு தான் ஒரு ஹிந்தி படிங்க ஹிந்தி படிங்கன்னு பூராதையும் கொண்டாந்து இங்கே விட்றதுக்கு தான் பார்க்குறாரு. அது தேவையில்லை.
என்னுடைய குழந்தைக்கு மும்மொழி கொள்கையை நான் வரவேற்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழகத்தில் அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைக்கு மும்மொழி கொள்கை இல்லை. ஆனால் பணம் கட்டி தனியார் பள்ளியில் படிக்கிற குழந்தைக்கு மூணு மொழி கொள்கை இருக்குது. ஒரே வீட்டில் அரசு பள்ளியில் படிக்கிற ஒரு குழந்தையும் தனியார் பள்ளியில் படிக்கிற ஒரு குழந்தையும் இருக்கும்போது, அந்த குழந்தை அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைக்கு ரெண்டு மொழி, தனியார் பள்ளியில் படிக்கிற குழந்தைக்கு மூணு மொழி. வேற்றுமை பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே ஆரம்பிச்சது. அதனால இந்த நான் மும்மொழி கொள்கையை வரவேற்கிறேன். தமிழக அரசு இதை கருத்தில் கொள்ள வேண்டும்.
மும்மொழி கல்வியை வந்து நான் வரவேற்கிறேன். இதோட என்னோடய குழந்தைங்க அதர் ஸ்டேட்டுக்கு போகும்போது இந்த மொழி பிரச்சனை எதுவும் இல்லாமல் நல்லபடியாக வேலை செய்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் பயனடையும்.